Deepavali வாழ்த்துக்கள்.
What your question? I am a Christian. I am not Deepavali, Deepavali, Deepavali.
Applause Entertainment மற்றும் ப ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
தீபாவளி செலிப்ரேஷன். அண்ணா, எனக்கு நாலு பொண்டாட்டினா.
நீங்கள் மது டேய் சைனிகா.
பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா.
மதுவை நீங்கள் ஏன் விற்கிறீங்க? அதை கரெக்டாக இல்லைங்க. என்ன உங்கள் இஷ்டத்துக்கு பிளேட்டில் போகிறதோ, ரயிலில் போகிறதோ, காரில் போகிறதோ, அண்டர்கில் போகிறதுன்னா இப்போ நாங்களாம் தொழிலை என்ன பண்ணுறோம்?
ஆமாம், இந்த மாதிரி அம்மா நான் குடிக்காரன். இந்த ஆட்சி வந்து சரி கிடையாது, ஓகேவா?
சரி, இன்னைக்கு நான் தீபாவளினா ஒரு 1000 ரூபாய் சாப்பிடுவேன். 1000 ரூபாய் 160 ரூபான்னா அப்படியே ஒரு அஞ்சு கோட்டருக்கு, 5-6 கோட்ரு. அதுவும் சாப்பிடாம கோட்டர் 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 சரக்கே சாப்பிடுவேன்.
Deepavali celebration, family one, relation one. அண்ணா, எனக்கு நாலு பொண்டாட்டினா.
மதுவை பொறுத்தவரை யார் சொல்லி திருந்ததில்லை, அவங்களா திருந்தினா உண்டு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆமாம், இந்த மாதிரி அம்மா நான் குடிக்காரன். இந்த ஆட்சி வந்து சரி கிடையாது, ஓகேவா? டிஎம்கே ஆட்சி சரி கிடையாது. ஆனால் இவர் தான் என் தெய்வம். இந்த ஆட்சியில் வந்து அம்மா இருக்கும்போது நல்லா பண்ணாங்க. இது வந்து டெய்லி குடி, டெய்லி குடி, 24 மணி நேரம் குடி. இல்லை இல்லை, நான் இப்போ வாங்கிட்டு தான் போகிறேன். ஆனால் இனிமேல் வாங்க மாட்டேன். ஆனால் கடை மூடணும். கடை மூடினா நல்லா சுத்தமாக கவர்மெண்ட்டு இருக்கும்.
இருக்கும்.
அவ்வளோதான்.
கடை மூடிட்டீங்கன்னா உங்களால குடிக்க முடியாது.
ஐயா, அந்த கவர்மெண்ட்டு அண்ணன் எடப்பாடி வருவார், அதை நல்லா காப்பாற்றுவார். அவ்வளோதான், அவ்வளோதான்.
உங்களால இருக்க முடியுமா?
ஆ, நான் இருப்பேன், நான் இருப்பேன். நான் ஒரு வாரம் குடிக்கல.
இப்போ எத்தனை பாட்டில் வாங்கியிருக்கீங்க?
இது ஒன்று தான் வேணும், ஆஃப் வாங்கிக்கிறேன். எனக்கு கிடையாது. நான் ஒரு கட்டிங் வாங்குவேன். மூணு பேர், மூணு பேர் கட்டிங், அவ்வளோதான்.
என்ன பிளான்ல?
நாளைக்கு நம்ம அது கிடையாது, நம்ம அது ஈமே கிடையாது. நாளைக்கு போனால் பிள்ளைங்களாண்ட போவேன், இப்படி தான் இருப்பேன். குழந்தைங்க, பேரன், பேத்தி, மனைவி, கணவன் அப்படி இருப்பேன்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ குடிக்க செலவு பண்ண?
இல்லை, ஒரு குவார்ட்டர் சாப்பிடுவேன்.
அவ்வளோதான்.
காலைல சாப்பிட மாட்டேன். இந்த வெடிக்காலை சாப்பிட்றத கடை மூடணுன்றேன், அவ்வளோதான்.
பிளாக்ல விற்கக்கூடாது.
பிளாக் விற்காதன்றேன். ஏன் விற்கிற? 12 மணிக்கு கடை தராங்கன்னா ஒரு கட்டிங் சாப்பிடுவான் அவன், சாப்பிட்டான், அவ்வளோதான். அதுதான் என்னுடைய தடை பண்ணும்.
தடை பண்ணணும்.
தடை பண்ணால் திமுக வராது, ஏடிஎம்கே வரும். அண்ணன் எடப்பாடி தான் ஆட்சி.
கோல்டு போகிற வேலை ஒயின் ஷாப்பு சரக்கு அடிக்கலாம் வந்தேன்.
ஆ.
போதை பத்தலை.
ம்.
இந்த செல்போனு பிடிச்சிக்கிறார்ல, அவர்கிட்ட ஒரு 50 ரூபா கொடுன்னு.
ஆ. ஆ.
எங்களுக்கு சோறு இல்லை, உங்களை போட்டோ பிடிக்கிறேன், பேசிட்டு போங்க அப்படின்னு சொன்னார்.
ம். ம். ம்.
தீபாவளி அன்னைக்கு நான் வந்து என்ன சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க, நான் செத்துருவேன்.
ம்.
என் பையனை பார்த்துட்டு அவனுக்கு ட்ரெஸ்ஸு டப்பாச்சு வச்சுக்கிறேன், ட்ரெஸ்ஸும் வச்சுக்கிறேன், கோட்டு இதுமாதிரி நான் எப்படி வெள்ளைக்கார மாரி இருக்கிறேனோ அந்த மாதிரி வச்சுக்கிறேன்.
ம். ம்.
அவனுக்கு கொடுத்துட்டு நான் பாம்பாய்க்கு போயிடலான்னு இருக்கிறேன் வேலைக்கு.
இது பண்ணணும். ஆ. மது கடைகளை பூட்டிட்டாங்கன்னா எப்படி இது பண்ணுவீங்க?
நோ, அது அந்த மதுவே வந்து எனக்கு பழக்கம் கிடையாது.
ஆ.
நான் என் பொண்டாட்டி, என் பொண்ணு, என் பேத்திங்கெல்லாம் சித்துவோதான் இந்த ஒயின் ஷாப்பில் 150 ரூபா விற்றாங்க.
ம். ம். ஆ.
இப்போ 160 ரூபா.
ம்.
வெளியில் 10 ரூபா விற்றாங்க தண்ணி, 15 ரூபா, இவங்க 20 ரூபா.
ம்.
மதுவை நீங்கள் ஏன் விற்கிறீங்க?
ஆ.
அதை கரெக்டாக இல்லைங்க.
ம்.
என்ன உங்கள் இஷ்டத்துக்கு பிளேட்டில் போகிறதோ, ரயிலில் போகிறதோ, காரில் போகிறதோ, அண்டர்கிரில் போகிறதுன்னா அப்போ நாங்களாம் தொழிலை என்ன பண்ணுறோம் சொல்லுங்கள்.
ம்.
உங்களோட Respond நான் கேட்குறேன்.
Correct, correct. Correct, correct.
நீங்கள் மது டேய் சைனிகா, நீங்கள் போதை பண்ணுறீங்க, எதுக்கு போதை பண்ணுறீங்க? நீங்கள் விற்கத்தானே குடிக்கிறோம்.
ம்.
பொண்டாட்டி ஒரு பக்கம், பக்கத்து வீட்டுக்காரர் ஓடிடுறான்.
ம்.
குழந்தை ஒரு பக்கம், அந்த வீட்டுக்காரர் ஓடிடுறான். ஏய், நான் உன்னை வளர்க்குறேன் அம்மா, நான் உன்னை காப்பாற்றுறேன். யார் வீட்டு புள்ளைய யார் காப்பாற்றுறது?
ம். நன்றி.
நல்ல நல்ல பையன்தான், அப்பா அம்மாலாம் நல்லா இருக்கிறாங்க.
ம்.
வேறு யார்? ஆதிலட்சுமி வா வா தள்ளிட.
2 2 ஒயிட்.
அவனுக்கு சின்ன பசங்க, நம்ம பார்த்துக்கலாம்.
நண்பர்களுக்கு வாங்கி கொடுப்பீங்களா? இல்லை நீங்க வாங்கி குடிப்பீங்களா?
நோ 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 நோ, நண்பருக்கு வாங்கி தருவோம்.
ஆ.
என்னோடய பேர் வேலா, கே வேலா.
ம். ம்.
என்னை ஆளேன்னுவாங்க, பங்குன்னுவாங்க, சோஜான்னுவாங்க.
நன்றிங்க, நன்றி.
தீபாவளி செலிப்ரேஷன் பிஏ படிச்சுக்கிறேன் நான், பிஏ படிச்சுக்கிறேன்.
ம்.
தீபாவளி செலிப்ரேஷன் என் family good day.
ம்.
Okay,
ம்.
anything family one, relation one, எல்லாருமே செலிப்ரேட். நான் என்ன சொல்கிறீங்களா?
ஆ.
அண்ணா எனக்கு 4 பொண்டாட்டினா
ஆ.
நான் தீபாவளிக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க எனக்கு ரொம்ப முக்கியம் கொடுத்துருவாங்க.
ஆ.
அப்படி அவங்க முக்கியத்துவம் கொடுக்கலனாலும் வாங்கி குடிக்கிறதா இல்லையா அப்படின்னு கேட்பேன்.
ம்.
சரி வா போய் எல்லாம் கும்பலாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ஜாலியாக சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிட்டு அழகாக போய் பத்துருவோம்.
ம். ஆ.
கிட்னி ஃபெயிலியர் ஆகணுமா?
ம்.
பூ கடை வச்சுருந்தேன். அது பேர் தான் என் பேர் வாழைக்கருடுன்னு பேர்.
ம்.
மீன் கடை வச்சுருந்தேன். கஷ்டப்பட்டேன்.
ம்.
படிக்கும்போதே கஷ்டப்பட்டேன். கஷ்டப்பட்டு என்னுடைய இதுன்னா இவரை நம்பி அம்மாங்கிறாங்களா, ஒய்ஃப் வந்துட்டாங்களா, சரி அவங்களுக்கு என்ன பண்ணணும்?
ம்.
Happy Deepavali.
What your question? I am a Christian, I am not Deepavali. But இருந்தாலும் பையனுக்கு பட்டாசு காலையில் இப்போது இங்கே கொண்டாடுறேன்.
ம். ஆ, இங்கன்னா?
This is not கடை, ஓகேவா?
ஆ.
இது வந்து தப்பான கடை.
ஆ.
ஆனால் இங்கே இருக்கிறேன், நாளைக்கு அங்கே இருக்க மாட்டேன்.
ஆ.
காலைல போனால் ஒரு மட்டன் எத்தனை வீட்டில் செஞ்சாங்களா, பையன் பட்டாசு வெடிப்பான், அவ்வளோதான்.
ம். ம். வாங்கி கொடுப்போமா? ஆ.
வீட்டில் ஒய்ஃபு அந்த மட்டன் செய்வாங்க.
ம்.
எங்களுக்கு வந்து கிறிஸ்மஸ் தான் மெயின்.
மெயின் நிறைய மக்கள்.
காரணம் என்ன, அவ்வளோதான். கவர்மெண்ட்டு போயிடுச்சு.
ம்.
இப்போது கேரளாவில் 220 கோடினா இங்கே 240 கோடிக்கு டார்கெட் பண்ணுறாங்க.
ஓ.
ஸோ இந்த மாதிரி வந்து என்ன பண்ணுறாங்க.
ம்.
இப்போது ஓணத்தில் எவ்வளோ வந்தது,
அதை விட இங்கே டார்கெட்.
இப்போ டார்கெட் பண்ணோன்னு இவங்க என்ன பண்ணுவாங்க, ப்ரொடக்ஷனை வந்து அதிகப்படுத்துவாங்க.
ஆ.
இதுதான்
நீங்கள்
குடிக்காரனை வா வா வான்னு சொல்கிறாங்க. இது கவர்மெண்ட் தப்பு இல்லை, எங்கள் தப்பு தான்.
ம்.
கவர்மெண்ட்டு என்னமோ வா வான்னு குடின்னு சொல்ல.
இல்லாமல்
ஆஹா, கடை இல்லைன்னா நான் குடிக்க மாட்டேன்.
ஆ.
காலையிலே திறந்துடுறாங்க.
ம்.
இங்கே திறக்காம இருந்த அந்த கடை ஸ்ரீராம் நகர்னு ஒன்று சொல்லி இங்கே ஒரு
ம். ஆ.
பள்ளிப்பட்டு ஊரே கெடுக்கிற கடை,
ஆப்போசிட்டில் இருக்குது. பள்ளிப்பட்டு.
ஆ.
காலையிலே கடை திறந்து ஊரே கெடுக்கிற கதைங்க அது.
பக்கத்துல. ஆ.
ஏங்க அந்த ஒயின் ஷாப்பு காலையில் திறக்காங்க?
இப்போ இல்லை அந்த கடை இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்க.
எதுக்கு
இருங்க.
கூட்டமாக அப்படி ஒரு கூட்டம் இருக்குது.
ம்.
வேலைக்கு போகிறவங்க பொழப்புக்கு போகிறவங்க எங்கன்னா போகிறாங்களா?
கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் இருக்காங்க.
ஆ, 50 பேர் கிடையாது, 500 பேர் மேலே இருக்கும்.
ஆஹா, இதுதான் ரவுண்டிங்கில்.
பொம்மைலாம் நீ வேறு கம்முனு பார்க்குறேன். நீ படிக்கிறனால தானே நாளைக்கு காலையில் வந்து பாருங்கள், கூட்டம் அலமோதும்.
ம்.
எத்தனை மணிக்கு? 4 மணிலேருந்து அலமோதும். அதுமாரி சரக்கு விற்று பிளாக்கு.
எதுக்கு தீபாவளி அன்னைக்கு நிறைய குடிக்கணும்னு ஆசை?
தீபாவளி அன்னைக்கு குடிக்கணும்னு ஆசைன்னு கிடையாது.
ம்.
அது அன்றைக்கி லீவு நாளாக வந்தா அதனால தான் கெட்டு போச்சு ஜனங்க.
ஆ. ஆ.
இல்லைன்னா அதுமாரி கெட்டு போகாது.
நீங்க என்ன பிளான்ல இருக்கீங்க?
யார் இது வந்து ஊட்டி மூடினா கூட எங்களுக்கு சந்தோஷம்தான், அது நல்லது தான்.
நீங்க ஆ. திறந்தா தான் குடிப்பீங்க. இது ஒன்றா விட்டுருவீங்க.
விட்டுறீங்க.
ம்.
இந்த பிளாக்கில் விற்கிறது விட்டா கொஞ்சம் ஜனங்க, குட்டிங்க, குழந்தைங்க, வீட்டில் இருக்கிற பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு ஒரு 10 ரூபா சேரும்.
ம். ம். ம்.
இந்த காலையில் இந்த பிளாக்கு திறக்கிறதுனால வேஸ்ட்டுங்க.
இல்லை.
Okay, thanks sir.
நன்றி.
தீபாவளிண்ணா ஜாலியாக இருக்கணும், பட்டாசு வெடிக்கணும். என்ன ஒன்றுனா குடிக்கிற ஆளுக்கு ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா எடுத்தாங்க, அவ்வளோதான்.
ஆ.
தண்ணி பாட்டில் கிளாஸ் அந்த மாதிரி வாங்க முடியல நம்மளால்.
ஆ.
150 ரூபா இந்த சரக்கு, 140 ரூபா இந்த சரக்கு, 150 160 அப்படி ஏற்றிட்டாங்க.
ஆ.
அதுக்கு நம்ம இல்லாத பட்ட ஆள் என்ன பண்ண முடியும்? இங்கே வந்து சாப்பிட முடியும்.
ஆ. ஆ.
தீபாவளிக்கு ஏதோ இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து சாப்பிட்றோம், நம்ம ஜாலியாக பேசுகிறோம்.
ஆ. ஆ.
நல்லா டப்பாஸ் பட்டாசு 4 பட்டாசு கொடுக்குமா இல்லைன்னு தெரியல. இங்கே தான் வந்து தூங்குறது நிலைமை ஆகி போயிடுச்சு நம்மளுக்கு.
ஆ.
தீபாவளிக்கு புது புது வருஷம், தீபாவளி புது வருஷம், அது சாப்பிட்ற ஆளுங்களை சாப்பிட்ற ஆள் கூட சாப்பிட்றாங்க ஜாலிக்காக.
ஆ. ம். ஆ.
சாப்பிட்டு தான் பட்டாசு கொடுப்பாங்க. ஏதோ அந்த புது நம்ம புத்து வாத்தம் இல்லை, சரக்கு இல்லாமல் ஒடிக்க மாட்டாங்க, சரக்கு இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க.
ஆ. ஆ.
என்ன ஒன்றுனா இங்கே சரக்கு எப்படின்னா கண்டினியூவாக ஓடிட்டே இருக்கும்.
ஆ.
புது வருஷம் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி.
எப்போ வேணாலும்
நானே சாதாரணமாக 1000 ரூபாய் 1000 மேலே சாப்பிடுவேன். ஏன்னா ஒரு நாளைக்கு இல்லை, 2 நாளைக்கு ஆகும்.
1500 குடிப்பீங்களா? ஆ.
நம்ம வருமானம் 700 ரூபா 800 ரூபா நம்ம சம்பளம்.
ஆ, ஒன்று. ஆ. 800 வருமானத்தை வச்சு எப்படி 1500 குடிக்க முடியும்?
நம்மளுக்கு எங்கேயும் ஃபேமிலி இல்லையா, நம்மளுக்கு எங்கேயும் இது இல்லை.
ஆ. ஆ.
இதைக்கு இதாகி போச்சு, நான் குடும்பமாக போய் போச்சு.
உங்களுக்கு ஒரு குடும்பமே. ஆ.
இதுக்கு நம்மளுக்கு வந்து என்ன ஒன்றுனா அரசாங்கம் வந்து இதோட ஒரு தீர்வு பண்ணணும்.
என்ன மாதிரி தீர்வு வேணும் உங்களுக்கு?
நம்ம திரும்பினா ஒரு அமௌண்ட்டு கம்மியாக பண்ணணும்.
ம்.
ஏன்னா நம்ம குடிக்கிற ஆளுகள்லாம் ஒரு மாதிரி இது பண்ணணும், கோட்டை வேலையை கிடைக்கணும்.
ம். குவார்டர் விலையை குறைக்கணும். ம்.
அதே மாதிரி நம்ம வந்து குடும்பம் பார்க்கணுன்னா சரக்கு கொஞ்சம் நம்ம உண்ணணும். மெயினாக சரக்கு கொஞ்சம் நம்மளுக்கு உண்ணணும்.
ஆ. ஆ.
நம்ம குடும்பம் பார்த்து சரக்குகளை பார்த்தாங்க முடியாது, குடும்பம் பண்ண முடியாது.
ம்.
இது இப்போ இருக்கிற விலைவாசிக்கு ஒரு ஹோட்டல் போனவே 200 ரூபாய் 250 ஆகிடும்.
ம். ம்.
அதுக்கு இதுக்கு மேலே ஏற்றிட்டாங்க. அதெல்லாம் இந்த பாத்திரத்துக்கு 10 ரூபா, நம்ம தளபதி விஜய் சொன்னது மாதிரி பாத்திரத்துக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா ஏற்றிட்டான்.
ம். ஆ. ஆ.
நம்ம ஒரு கோட்டரை வந்து 130 ரூபா 140 ரூபா வாங்கி கோட்ரு இப்போ வந்து அந்த கோட்டரு 160 ரூபா.
ம். ம்.
இப்போ ஒரு 200 இல்லாமல் 250 இல்லாமல் இங்கே ஒரு கோட்டர் வாங்கி சாப்பிட முடியல.
ம்.
முன்னெல்லாம் 150 ரூபா 100 ரூபா 130 ரூபா இருந்தால் போதும், ஒரு கோட்டை சாப்பிட்டு அழகாக போய்கிட்டே இருக்கலாம்.
ம். ம்.
இப்போ அதிகமாக ரேட் ஆகி போயிடுச்சு.
ம்.
விலைவாசி குறைக்கணும் எல்லாத்துக்கும்.
ஓகே.
சரி, இன்றைக்கி என்ன தீபாவளினா ஒரு 1000 ரூபாய் சாப்பிடுவேன். 1000 ரூபாய் 160 ரூபான்னா அப்படியே ஒரு 5 கோட்டருக்கு 5-6 கோட்ரு.
7 5 குடிப்பீங்க.
அதுவும் சாப்பிடாம கோட்டர் சரக்கே சாப்பிடுவேன். சாப்பிட மாட்டேன்னா சரக்கு நம்ம சாப்பிட்டாக்கா சாப்பிட முடியாது, அது இறங்கிடாது.
ம். ஓ. ஓ.
160 ரூபாய்க்கு எங்கே போய் நம்ம ரெடி பண்ண முடியும்?
ஃபுல் டைம் போதையிலே இருக்கிற மாதிரி.
போதில் இருக்கணும். நம்ம எதாவது வந்து வீட்டில் கேட்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது நம்மளுக்கு.
ம். ம்.
அதனால தான் 160 ரூபானா அது வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து பேமெண்ட் அதிகம். அது சரக்கு சாப்பிட்டு தான் பட்டாசு வெடிக்கணுமா?
ஆ.
அது இப்போ சரக்கு சாப்பிடாம பட்டாசு வெடிக்கலாமே. அது நம்ம பாரம்பரியம்.
ஆ.
அப்படியே சரக்கு சாப்பிட்டு இந்த மாதிரி இந்த புத்தாண்டி அப்படியே ஜாலியாக பண்ண சொல்லி தான் சரக்கு சாப்பிட்டு சாப்பிட்றாங்க. அதனால தான் கவர்மெண்ட்டுக்கு பல கோடி வருது.
ஆ.
அதான் 10 ரூபா எக்ஸ்ட்ரா கூட ஏற்றிட்டான். மது பிரியன் நம்ம ஆளுகள்லாம் தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி அன்றைக்கி ஒன்றும் பிளான் இல்லை, ஊருக்கு எதுவும் போகிற மாரி இல்லை, மழைலாம் பெய்கிற மாரி இருக்குது.
ஆ.
சரி, இங்கேயே தமிழ்நாட்டிலே நம்ம இதில் நம்ம இடத்துல கொண்டாடலான்னு இருக்கோம்.
ம். என்ன மாதிரி கொண்டாடலான்னு இருக்கீங்க?
வெடி ஸ்வீட் வச்சு சாமி கும்பிட்டு, நல்லா சாமி கும்பிட்டு நல்லா திருப்தியாக சாப்பிட்டு வெடி வச்சுட்டு கொண்டாடலான் இருக்கோம்.
ஆ. ஆ. அப்படி இந்த சரக்கு அப்படிங்கிறது எப்படி?
நமக்கு சரக்கு அடித்து இப்போ 20 வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. நான் ஃப்ரெண்டு வந்தான்னு சொல்லிட்டு கடைக்கு கூட வந்தேன் நான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆ. ஆ. இப்போ சரக்கு அடிக்கிறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது தீபாவளி ஃபெஸ்டிவல், அதை என்ஜாய் பண்ணி தான் ஆகணும் கண்டிப்பாக. அதை அந்த ஒரு நாள் என்ஜாய் பண்ணிட்டு போயிடலாம், அவ்வளோதான்.
ஆ. ஆ.
இதே பழக்கம் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அந்த ஒரு நாள்
அன்னைக்கு ஒரு நாள் ஏன் அதிகமா குடிக்கணும்னு ஆசை எல்லாருக்கும் வருது?
அது ஃபெஸ்டிவல்ன்றதால ஜாஸ்தி சாப்பிட்ணுன்ற ஒரு மைண்டில் இருப்பாங்க எல்லாருமே.
ஆ.
கொஞ்சம் சாப்பிட்ற கூட அன்றைக்கி நிறைய சாப்பிட்லான்ற மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அது அவங்க
ஆ. மது கடைகள் இருக்கணுமா? இல்ல அமல்படுத்தணுமா? வேண்டாமா?
மது இருக்கிறது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நான் குடிக்கிறப்ப நான் சொல்லுவேன் வேணும்னு தான் சொல்லுவேன்.
ம்.
இப்போ குடிக்கிறதுல இப்போ வேணான்னு சொல்லுவேன் நான்.
ஆ.
ஏன்னா அப்படி தான். ஆனால் மோஸ்ட்லி இதனால் வந்து மதுவை பொறுத்த வரைக்கும் நான் இல்லாமல் இருந்தால் நல்லா தான் இருக்கும், மக்கள் நல்லா தான் இருப்பாங்க.
ஆ. ஆ. ஆ.
இந்த மதுவால் தான் ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாமே வருது. அதனால தான் இது இல்லாமல் இருந்தாவே நல்லாயிருக்கும்.
ம். திருந்துறவங்களுக்கு என்ன சொல்ல?
திருந்துறவங்களாம் திருத்தலாம் முடியாது, அவங்களா திருந்தினா தான் உண்டு.
ம்.
சொல்லி யார் சொல்லி திருந்தது? மதுவை பொறுத்த
திருடு நாய் பார்த்து திருந்தா.
வரைக்கும் யார் சொல்லி திருந்ததில்லை, அவங்களா திருந்தினா உண்டு.
ம்.
நானே போய்ட்டு ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் தான் திருந்தினேன் நான்.
ஆ.
அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் குடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்காங்க.
ஆ.
நமக்கு அது வேணாம்னு சொல்லி விட்டாச்சு, அவ்வளோதான். தீபாவளி அன்றைக்கி ஒன்றும் பிளான் இல்லை, ஊருக்கு எதுவும் போகிற மாதிரி இல்லை, மழைலாம் பெய்கிற மாதிரி இருக்குது.
ஆ.
சரி இங்கேயே தமிழ்நாட்டிலே நம்ம இதில் நம்ம இடத்துல கொண்டாடலான்னு இருக்கோம்.
ம். என்ன மாதிரி கொண்டாடலான்னு இருக்கீங்க?
வெடி வெடித்து ஸ்வீட் வச்சு சாமி கும்பிட்டு, நல்லா சாமி கும்பிட்டு நல்லா திருப்தியாக சாப்பிட்டு வெடி வச்சுட்டு கொண்டாடலான் இருக்கோம்.
ஆ. ஆ. அப்படி இந்த சரக்கு அப்படிங்கிறது எப்படி?
நமக்கு சரக்கு அடித்து இப்போ 20 வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. நான் ஃப்ரெண்டு வந்தான்னு சொல்லிட்டு கடைக்கு கூட வந்தேன் நான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆ. ஆ. இப்போ சரக்கு அடிக்கிறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது தீபாவளி ஃபெஸ்டிவல், அதை என்ஜாய் பண்ணி தான் ஆகணும் கண்டிப்பாக. அதை அந்த ஒரு நாள் என்ஜாய் பண்ணிட்டு போயிடலாம், அவ்வளோதான்.
ஆ. ஆ.
இதே பழக்கம் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அந்த ஒரு நாள்
அன்னைக்கு ஒரு நாள் ஏன் அதிகமா குடிக்கணும்னு ஆசை எல்லாருக்கும் வருது?
அது ஃபெஸ்டிவல்ன்றதால ஜாஸ்தி சாப்பிட்ணுன்ற ஒரு மைண்டில் இருப்பாங்க எல்லாருமே.
ஆ.
கொஞ்சம் சாப்பிட்ற கூட அன்றைக்கி நிறைய சாப்பிட்லான்ற மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அது அவங்க
ஆ. மது கடைகள் இருக்கணுமா? இல்ல அமல்படுத்தணுமா? வேண்டாமா?
மது இருக்கிறது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நான் குடிக்கிறப்ப நான் சொல்லுவேன் வேணும்னு தான் சொல்லுவேன்.
ம்.
இப்போ குடிக்கிறதுல இப்போ வேணான்னு சொல்லுவேன் நான்.
ஆ.
ஏன்னா அப்படி தான். ஆனால் மோஸ்ட்லி இதனால் வந்து மதுவை பொறுத்த வரைக்கும் நான் இல்லாமல் இருந்தால் நல்லா தான் இருக்கும், மக்கள் நல்லா தான் இருப்பாங்க.
ஆ. ஆ. ஆ.
இந்த மதுவால் தான் ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாமே வருது. அதனால தான் இது இல்லாமல் இருந்தாவே நல்லாயிருக்கும்.
ம். திருந்துறவங்களுக்கு என்ன சொல்ல?
திருந்துறவங்களாம் திருத்தலாம் முடியாது, அவங்களா திருந்தினா தான் உண்டு.
ம்.
சொல்லி யார் சொல்லி திருந்தது? மதுவை
திருடு நாய் பார்த்து திருந்தா.
பொறுத்தவரை யார் சொல்லி திருந்ததில்லை, அவங்களா திருந்தினா உண்டு.
ம்.
நானே போய்ட்டு ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் தான் திருந்தினேன் நான்.
ஆ.
அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் குடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்காங்க.
ஆ.
நமக்கு அது வேணாம்னு சொல்லி விட்டாச்சு, அவ்வளோதான்.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ப ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.